Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். திணிக்கம் சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். எல்லாருமே ஓடிடி அப்படின்ற விஷயத்துக்காகவே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ மகாராஜா படம் கூட ரீசெண்டா தேட்டரை விட ஓடிடியில் சூப்பர் சக்சஸ் கொடுத்தது. என்னதான் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தாலும் அதுக்கு பேசாம நம்ம ஓடிடிலேயே ரிலீஸ் பண்ணி கல்லா கட்டினா என்ன அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு நயன்தாராவுடைய படத்தையே இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. சசிகாந்தோடைய இயக்கத்துல நயன்தாரா, மாதவன், சித்தார்த் மற்றும் பலருடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய டெஸ்ட் அப்படின்ற படம் பல லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. அப்படியே தூக்கிட்டு போய் ஓடிடிலேயே ரிலீஸ் பண்றோன்ற மாதிரி ஓடிடிக்கே பிளான் பண்ணிட்டாங்க. தீபாவளியை ஃபோக்கஸ் பண்ணி பேசாம தியேட்டர்லேயே ரிலீஸ் பண்ணலாமான்னு பிளான் பண்ணாங்க. ஆனா பெரிய பெரிய படங்கள்லாம் வரதுனால போட்டி போட வேணாம்னு உஷாரா டிசம்பர் மாசமா எல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறம் ஓடிடியில போட்டுடலான்னு பிளான் பண்ணி இப்போ அதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கான். வேட்டையன் படத்தை மட்டும் நாங்க சும்மா ரிலீஸ் பண்ண விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி இப்போ அந்த படத்துக்கும் பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னுமே அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஆக்சுவலா பார்த்தோம்னா ஹைகோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்றேன்னு சொல்லி ஒருத்தர் அந்த படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனங்கள், என்கவுண்டர் வசனங்கள் எல்லாத்தையும் தூக்கணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த படத்துக்கு தடை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம லைக்கா நிறுவனமும் சரி, இந்த படத்தோடைய இயக்குனரும் சரி, இதற்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்களாம். கூடிய விரைவில் அதை சப்மிட்டும் பண்ண போறாங்க. ஸோ இப்படி வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்குமாப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் ரஜினி அவர்களுடைய ரசிகர்களும் ஃபீல் பண்றாங்க. கணேஷ் கே பாபுவோடைய இயக்கத்துல இந்த வருஷமே ரிலீஸ் ஆகி பெரிய சக்சஸ் கொடுத்த படம் தான் டாடா. கவினுக்கு வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ இப்போ கணேஷ் கே பாபு அதுக்கப்புறமா வேற யாரு கூட சேர போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம விக்ரம் பிரபுவோட சேர போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஜீவாவோட ஒரு படம் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க. இது எதுவுமே அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல, எல்லாம் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ ஒரு வழியா ஒரு படத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஜெயம் ரவியோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி ஜீனி, காதலிக்க நேரமில்லை, பிரதர் பிரதர் கூட ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படிலாம் இருக்கும் போது இந்த திரைப்படத்துல என்ன மாதிரியான கேரக்டர்ல ஜெயம் ரவியை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்சேஷனலா இருக்கார் இன்னைக்கு. இவரை வச்சு ஒரு படம் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு. ஏன்னா பொன்னியின் செல்வன் படமும் ஹிட்டு, அதுக்கப்புறமா இவர் நடிச்ச சைரன் படம் பெருசா பேசப்படலனாலும் ரசிகர்கள் நல்லாவே ரசிச்சு பார்த்த ஒரு திரைப்படம். ஸோ இப்படி டாப் நடிகர்களுக்கு போட்டியாவே படத்தை ரிலீஸ் பண்ணாலும் இவருடைய படத்துக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் இருக்க தான் செய்யுது. அதனாலேயே இவர் வச்சு படம் பண்றதுல ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா இருக்காராம். சூர்யா, ஜோதிகா ரெண்டு பேரும் இப்ப இங்க இல்லவே இல்லை, எல்லாரும் போய் அங்க ஹிந்தியில செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய மகளான தியா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க, லீடிங் லைட் அப்படின்னு. அந்த டாக்குமெண்ட்ரியுடைய கதை என்னன்னா, சினிமால ஆர்வம் காட்டி வரக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத அப்படியே ஒரு ஆவணப்படமா எடுத்திருந்தாங்க. அண்ட் அதுக்காக பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே அப்படின்ற அவார்டையும் அவங்க வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த ஜோதிகாவுமே அவங்க மனசார பாராட்டியிருக்காங்க. அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துலயும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இப்பயே ஒரு அசம்ஷனை போட்டாச்சு. ஆல்ரெடி ஒரு இயக்குனர் இறங்குறேன்னு சொல்லி இறங்கி இப்போ தளபதி விஜய் அவர்களுடைய மகனான சஞ்சய் கலக்கிட்டு இருக்காரு. அடுத்தபடியா இவங்களுமா, இவங்களுக்கு வேற ஓன் பிக்சர் இருக்கேப்பா, டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸ்லேயே ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நடந்தா சந்தோஷம் தான். குட் பேட் அக்லி படத்துல பிரசன்னா ஆன்போர்டா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அவர் தான் மெயின் வில்லன் இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரியும் இப்ப சொல்லியிருக்காங்க.
அஃபிஷியலாக அதுக்கு வில்லன்னே நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தா எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல. சரி, இப்போ பிரசன்னா ஒரு விஷயத்த அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் போட்டிருக்காரு. அஜித் அவர்களோட வாழ்நாளில் ஒரு படமாவது அவர் கூட சேர்ந்து நடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், அந்த ஒரு ஆசை இப்போ நிறைவேறிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இவர் சொன்ன இந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்க நாங்கள் தெரிஞ்சிருப்போம்ல, இவ்வளோ லேட்டாக போடுறீங்களே அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸு நாக்கெல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பட் எனிவேஸ், பிரசன்னா பொறுத்த வரைக்கும் வில்லனிக்கா நிறைய படங்கள் பண்ணியாச்சு. இந்த படத்துலையும் அவருடைய கேரக்டர் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி மார்க் ஆண்டனி அப்படின்ற படத்துலயே விஷாலை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் போர்ட்ரே பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படத்துலையும் ஒவ்வொரு கதாபாத்திரக்கும் வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை அமைப்பாரு அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு நம்மளுடைய சினி புத்திர சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.